இந்த நிகழ்ச்சி யாருடைய மனதையும் கோபப்படுத்துவதற்காகவோ புண்படுத்துவதற்காகவோ அல்ல. அதையும் மீறி உங்கள் மனதை கோபப்படுத்தி புண்படுத்தி இருந்தால் புண்படுத்தி இருந்தால் தயவு செய்து உங்கள் அம்மாவிடம் சொல்லி சாப்பாட்டில் உப்பை குறைக்க சொல்லுங்கள்.
வணக்கம்.
Wrong number.
Hello
Hello mister Arjun இருக்கிறாரோ?
ஆமாம்.
உங்களோட போன்ல ஏதாவது உங்களுக்கு சிக்கல் இருக்கா?
ஏன் கேக்குறீங்க?
இல்ல, எங்களுக்கு அந்த தகவல் வந்திருக்கிறது.
என்னண்டு மிஸ்?
உங்களோட போன்ல எதுவும் பிரச்சனையோ?
இல்ல.
அப்ப இந்த போன்ல இருந்து அடிக்கடி கால் போகுதுன்னு சொல்லி அவை கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கணும்.
ஆ
அவ்வளவு சத்தமாவா கேக்குது?
இந்த நம்பர்ல இருந்தா?
ஓ, இப்ப இந்த நான் உங்களுக்கு கதைச்சு கொண்டு இருக்கிற நம்பர்ல. அப்ப நீங்க அந்த நம்பருக்கு அடிக்கடி கால் எடுக்கிறீங்களோ?
இல்ல இல்ல.
அப்ப என்னன்னு உங்களோட நம்பர்ல அந்த நம்பருக்கு கால் போனது?
தெரியாது.
என்ன தம்பி தெரியாதுன்றீங்களோ?
இல்ல, நான் இந்த நம்பர் எடுக்கவே இல்லை.
நீர் எடுக்காம அப்புறம் என்னென்ன நம்பர் போனது?
அதானே மிஸ் தெரியாம இருக்கு இப்ப.
அதைத்தான் நானும் கேக்குறேன். அப்ப உமக்கு தெரியும், அது நாங்கள் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை தானே.
என்னென்ன ரெக்வஸ்ட் செஞ்சுக்காங்க உங்களுக்கு?
ஆறு கேக்குறதையும் கேட்டுப்பட்டு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி நிக்கிறான்.
இல்ல சொல்லதானே வேணும். நான் அந்த நம்பர் எடுக்க இல்லை.
ஜி ஜி ஜீவாண்ட யாரையும் உமக்கு தெரியுமா?
நீங்க எப்படி சொன்னா? ஆ, ஃப்ரெண்டா
ஆ, அப்ப அந்த ஜீவாண்ட ஆளுக்கு தான் இந்த கால் போயிருக்கு. ஜீவாண்டவர் தான் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கிறார்.
ஜீவாவா?
ஓ, ஜீவாண்ட நம்பர் தான் இந்த நம்பர்.
அவரை ஃபுல் நேம் சொல்லுங்க. ஆ, ஜீவகுமார் என்ன மிஸ்?
அவரோட பேர் வந்து மிஸ்டர் ஜீவகுமார். ஏ,
என் ஃப்ரெண்ட் படி அந்த மிஸ் வேணும் வண்டி செஞ்சிருக்கான் சதி செஞ்ச மாதிரி.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல.
எப்ப சொன்ன இந்த ரெக்வஸ்ட்?
இது வந்து இப்ப எங்களுக்கு எயிட்டீன் ஹவர்ஸுக்கு முதல்ல பதிவாகி இருக்கு தம்பி.
என்னென்ன மிஸ் வந்து இது பழைய பழைய எடுத்தா சொல்லிக்க இரவா நைட்டா இந்த இன்னும் சேர்ந்த
ஆமா ஆமா ஆமா, எயிட்டீன் பதினெட்டு மணி நேரத்துக்கு முதல்ல எடுத்து சொல்லி இருக்கிறார். சரியோ, என்ன சிக்கல்னு சொன்னா பதினெட்டு மணி நேரத்துக்கு முதல் நான் இருக்கேல, எங்களுக்கு முதல் வேலை செய்தவங்க எடுத்து நம்பரை வச்சு போட்டு எனக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ண சொல்லி தந்துட்டு போயிட்டாங்க.
அப்ப நேத்தா ஆ
அப்ப நான் இப்ப ஒவ்வொருத்தருக்கா எடுத்து கொண்டிருக்கும் போது இந்த நம்பரும் வந்தது.
ஆ
அப்ப மிஸ்டர் ஜீவகுமார் வேணுமென்று இப்படி செய்திருக்கிறாரோ?
ஓ மிஸ்
தம்பி போங்க தம்பி, ஊருக்குள்ள போய் காட்டு பாருங்க, எவ்வளவு அடி வாங்கினாலும் சத்தமே வராது, ஓடுனது கிடையாது.
ஆஹ், அப்ப அவருக்கு தேவையில்லாத வேலை என்ன, சும்மா உங்களோட நேரத்தையும் கெடுத்து உங்களோட நேரத்தையும் கெடுத்து
ஓ மிஸ் இது வந்து சரியான வேலை வேணும் வண்டி செஞ்சிருக்கான்.
சதிகார வேலை செய்திருக்கான். ஏன் அவருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா?
இல்ல இல்ல வேணும் வண்டி செஞ்சிருக்கான்.
நீங்க வேணுமெண்டா அவருக்கு எதிராக ஏதாவது கம்ப்ளைண்ட் சொல்லலாம், அவர் கம்ப்ளைண்ட் பண்ணி இருக்கிறாரு.
என்ன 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 குழப்பட்டு மாட்டேன் அப்படி சொல்லிருக்கான் போல.
ஓ இல்ல, அவர் வந்து உங்களை குழப்புறது வந்து அவருடையும் உங்களுடையும் பிரச்சனை என்ன, அதுக்கு சும்மா அங்கட டைமே இல்ல அவர் வேஸ்ட் பண்ணிட்டார்.
ஆ
இது உலக நடிப்புடா சாமி.
என்னன்னா மிஸ் அவர் நம்பர் கொடுக்க இதே மாதிரி எடுத்து கதைங்க நீங்க நாளைக்கு.
ஓ, எனக்கு வேற வேலையில பாருங்க, அவர் உங்களோட நம்பர் தர உங்களுக்கு எடுக்கவும், நீங்க அவரோட நம்பர் தர நாங்க இங்க வேலை செய்யறோம் தம்பி.
நாங்க ரெக்வஸ்ட் வந்தா நீங்க கதைப்பீங்க யானே?
ஐயோ ராமா, என்ன ஏன் இந்த மாதிரி கரிசன பசங்களோட எல்லாம் கூட்டி சேர வைக்கிற?
நீங்க கம்ப்ளைண்ட் அதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த கம்ப்ளைண்ட் நம்பருக்கு போய் உங்களோட நம்பர் எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி, இப்ப ஜீவகுமாருக்கு இருக்கு விளையாட்டு, அவர் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அவருக்கு இப்ப நாங்க கேஸ் என்றாலும் ஃபைல் பண்ணுவோம் தெரியுமா?
என்னடா மிஸ்?
அபராதத்தை சங்கத்துல இருந்து எடுத்து கட்டு.
சங்கமே அபராதத்துல ஓடிக்கிட்டு இருக்கு.
ஹலோ, அப்படி ஒன்றும் செய்யாது. நீங்க அவர் நம்பர்
அது நீர் சொல்லல. அது எங்க எங்கட விதிகளை மீறினா நாம கேஸ் ஃபைல் பண்ணலாம் அவருக்கு.
சொல்றதை கேளுங்க மிஸ், என்னன்னு சொன்னா
நீர் யார் எனக்கு சொல்றதுக்கு? நான் எதுக்கு நீர் சொல்றதை கேட்கணும்?
Cool down, cool down, cool down.
என்ன விஷயம்? இப்படி இப்படி செய்யுங்க. ஒரு மூன்று நாலு நாளைக்கு நெட்வொர்க் கட் பண்ணி வைங்க.
நீர் எனக்கு பாஸா? நீர் சொல்ற மாதிரி நான் நெட்வொர்க்கை கட் பண்ணேன், அப்புறம் எந்த சேலரியும் கட் பண்ணி என்னையும் வீட்டு அனுப்பி விட்டுருவாங்க.
வீட்டை போங்க, முறை என்ன செய்ய போறீங்க?
Give respect, take respect. Okay?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல தான். நீ ரொம்ப வேலையை பாரு. நாங்க ஜீவகுமாருக்கு கேஸை ஃபைல் பண்றோம். சில நேரம் திருப்பி எங்கட பாஸ் உங்களுக்கு கால் பண்ணி கதை பாரு என்ன மாதிரி ஏண்டா, அப்ப இதே மாதிரி அவன் விளையாட்டுக்கு செய்திருக்கிறான்னு சொல்லுவேன் என்ன?
ஆ பிரச்சனை, நீங்க லைன் லைனை கொடுத்து விடுங்க.
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய? சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு?
ஓமா,
ஓகே தம்பி, அப்ப நன்றி. நீர் ஜீவகுமாருக்கு சொல்லும், கேஸ் ஏதாவது வரும் அல்லது ஃபைன் ஏதாவது கட்ட சொல்லி வரும், ரெடியா இருக்க சொல்லி என்ன?
அப்படியெல்லாம் அது நடக்கிற சாத்திய ஊர்ல மேட்ச் அப்படி என்ன சிம்மா கூட சொல்லுவான்.
This is drunken monkey style.
O, அவர் சிம்ம உடைச்சாலும் அவர் டீடைல்ஸ் எல்லாம் உங்கள்ட்ட இருக்குதானே? அவர் கம்ப்ளைண்ட் தரும் போது எல்லாம் தந்து தானே இருக்கிறார்.
டீட்டெயில்.
எங்க சிக்கிட்டார், அவருக்கு பிரச்சனை நான் வரும் எப்படியும்.
ஆ ஆ Okay okay.
அம்மா.
நாங்க Varnam எஃப்எம்ல இருந்து கதைக்கிறோம். பயந்து போனீங்க தானே?
ஆ சொல்லுங்க மிஸ். அதான் நான் இப்படி போட்டு அலட்டினேன் நீங்க.
ஆமா ஆமா.
டென்ஷன் ஆகாதீங்க. Less tension more work, more work less tension.